புதிய பாம்பன் பாலத்தில் வந்து ரயில் சேவை எப்போது தொடங்கப்படும் அப்படின்னு வந்து எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸோ அதுக்காண்டி இறுதிக்கட்ட ஆய்வானது கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி நடந்துருச்சு. அதோட ஆய்வறிக்கை வந்து நேற்று முன்தினம் வெளிவந்தது. ஸோ அதில் வந்து நிறைய நிறை குறைகள் இருந்தாலுமே வந்து ஸோ ரயில் இயக்க அனுமதி கொடுத்திருந்தார் வந்து பாதுகாப்பு ஆணையர். ஸோ அதை வந்து நிறைய பேர் வந்து பாம்பன் பாலம் வந்து போக்குவரத்து உகந்தது அல்ல அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள், அதாவது ஒரு நல்ல விஷயத்தோட ஒரு தவறான விஷயங்கள் ரொம்ப சீக்கிரமாக பரவுது. அதெல்லாம் தெளிவுபடுத்தும் விதமாக தான் இந்த ஒரு காணொலியை நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம பாம்பன் பாலத்தோட அப்டேட்ஸ் வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம். வார வாரம் வந்து பாம்பன் பாலம் கட்டுமானம் முடிகிற வரைக்கும். ஸோ வந்து ஆல்கோலோக்கு வந்து நமக்கு வந்து எலக்ட்ரிக்கல் போல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணது, டவர் வேகன் ஓடினது, O M S inspection, load test, deflection test, இந்த மாதிரி இறுதிக்கட்ட சிஆர்எஸ் வரைக்கும் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அப்போ வந்து இந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்தெந்த என்ன மாதிரி ஆய்வுகள்லாம் அவங்க பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கண்டிப்பாக அதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணியிருக்கவங்களுக்கு தெரியும். அவங்கெல்லாம் அப்படி பேசியிருக்க மாட்டீங்க. ஸோ இருந்தாலும் வந்து ரயில்வே தரப்புலேருந்து இதுக்கான விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதை தான் வந்து மக்களாகிய உங்கள் முன்னாடி வந்து இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். ஆசியாவிலே முதல் செங்குத்து தூக்கு பாலம் அப்படின்னா அது நம்மளோட புதிய பாம்பன் பாலம் தான். நம்ம பாம்பன் பாலத்தோட மொத்த நீளம் பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்ரு. இதில் வந்து சென்டரில் வந்து நாலு லிஃப்ட் ஸ்பான் கொடுத்துருப்பாங்க. அதாவது எழுபத்தி ரெண்டு மீட்டருக்குடைய அந்த லிஃப்ட் ஸ்பான். அதாவது லிஃப்ட் ஸ்பான் தான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நம்ம மையப்பகுதியில் வந்து கப்பல் போகும்போது அந்த தூக்கு பாலமும் அந்த தூக்கம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நாலு பில்லர் கொடுத்துருப்பாங்க. அதோட உயரம் வந்து எழுபத்தி இரண்டு மீட்டர். அடுத்து இந்த பாலத்தோட வடிவமைப்பை மேற்கொண்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா டிப்ஸா அப்படிங்கிற சர்வதேச ஆலோசகர் தான் இந்த பாலத்தோட வடிவமைப்பை வந்து மேற்கொண்டிருக்காரு. அடுத்து நம்ம பாலத்தோட டிசைன் பார்த்தோம்னா ஐரோப்பா, அதாவது இந்த மாதிரி பாலம் வந்து ஆசியா கண்டத்தில் கிடையாது, யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இருக்குது. ஸோ ஐரோ யூரோப்பியன் கண்ட்ரிஸ் மற்றும் இந்தியாவில் உள்ளவங்களும் சேர்ந்து தான் இந்த பாலத்தோட வந்து டிசைனை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னதான் டிசைனை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாலும் இந்த பாலம் வந்து முழுக்க முழுக்க இந்தியன் டெக்னாலஜியால் கட்டப்பட்டது. எந்த ஒரு இதுலேயும் வந்து ஃபாரின் டெக்னாலஜி இந்த ஒரு பாலத்தில் கொண்டு வரப்படவில்லை. அடுத்து இந்த பாலத்தோட வடிவமைப்பை சரிபார்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சென்னை ஐஐடி. ஏன் சென்னை ஐஐடி வடிவ பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ வந்து நம்மளோட பழைய பாலத்தில் வந்து எந்த ஒரு ஐஐடி குழு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து ரயில் போக்குவரத்து கிட்ட மூணு மாதம் நிப்பாட்டாங்க. அப்போ அந்த ஐஐடி குழு வந்து இங்கே அந்த ஆராய்ச்சி செய்து அந்த இடத்துல சென்சார்லாம் ஃபிக்ஸ் பண்ணி மறுபடியும் வந்து பாலத்தில் ரயிலுக்கு ஒப்புதல் கொடுத்தாங்க. ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, ரயில்வே மற்றும் ஆர்டிஎஸ்ஓ மூலம் வடிவமைப்பை பரிசோதிப்பதில் தொழில்நுட்ப வரம்புகளை ரயில்வே வாரியம் கருதுகிறது. நல்லா கேட்டுக்கோங்க. ஐஐடியோட அந்த டிசைன் வந்து ரயில்வே வாரியம் வந்து கடைசியாக வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து நம்மளோட தெற்கு ரயில்வேயால் வந்து பாலத்தோட வடிவமைப்பு வந்து அங்கீகாரம் பெறுது. இதுக்கு வந்து அதுக்கு முன்னாடி ரயில்வே போர்டு எல்லாமே மிகப்பெரிய ப்ரொசீஜர் தான். அதாவது சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து பார்த்தோம்னா நாட்டின் இரண்டு முன்னணி நிறுவனங்களால் சரிபார்க்கப்பட்டு புகழ்பெற்ற உலகின், அதாவது உலகின் மிகவும் புகழ்பெற்ற சர்வதேச ஆலோசகரின் முறையான ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இந்த பாலம் கட்டப்பட்டுள்ளது ஸோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. அதாவது இந்த மாதிரி ஃபேக் நியூஸ்லாம் க்ரியேட் பண்ணுறீங்கல்ல, ஒரு விஷயம் வந்து அதோட உண்மைத்தன்மையெல்லாம் என்னென்னு ஆராயாமல் உடனே வந்து அப்படியா இப்படியா, அதாவது ஒரு விஷயத்தை காசிப்னா எப்படினாலும் பேசிடுறீங்கப்பா. இந்த மாதிரி கேர்டர் அந்த அமைப்புலையும் செய்யப்பட்ட மாற்றமும் ஐஐடி மெட்ராஸ் மற்றும் ஆர்டிஎஸ்ஓ மூலம் சரிபார்க்கப்பட்டு ரயில்வேயால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து முக்கியமானது பாலம் பாலத்தில் வந்து சென்டர் வச்சு முழுக்க முழுக்க வெல்டிங் தான் பண்ணி உருவாக்குறாங்க. இந்த வெல்டிங்கை வந்து ஃபுல்லாக வந்து அல்ட்ராசோனிக் வச்சு ஃபுல்லாக வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, திருச்சியிலேருந்து ஒரு செப்பரேட் குழு வந்து இந்த வெல்டிங்லாம் பார்த்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து நம்மளோட சதர்ன் ரயில்வேலேருந்தும் ஒரு குழு வந்து இதை வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ இதை வந்து ரொம்ப வந்து எந்த அளவு செக்கிங் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த ஒரு இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கடலரிப்பை பாதுகாக்கணும். அதாவது இந்த இடம் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே துருப்பிடித்தல் அதிகமாக நடைபெறுறதுல இரண்டாவது இடம் தான் நம்ம அந்த பாம்பன் பாலம். அதாவது மண்டபத்துக்கும் பாம்பனுக்கும் இடைப்பட்ட பகுதியில் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த பாம்பன் பாலம் அப்படிப்பட்ட இடத்துல அமைஞ்சிருக்கு. முதல் இடத்துல எந்த இடம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிடா. இதுக்காண்டி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா பாலி சிலிகோசின் பெயிண்டை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த பெயிண்ட் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து வருடங்கள் கடலரிப்பிலிருந்து பாதுகாக்கும். ஸோ பழைய பாலம் வந்து நம்ம எல்லாரும் பார்த்தது தான், எப்பயுமே வந்து அடிக்கடி பெயிண்டிங் பண்ணி அதை வந்து ரெனோவேட் பண்ணிக்கிட்டே மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த புதிய பாலத்தை வந்து முப்பத்தி அஞ்சு வருஷம் அந்த பெயிண்டோட அந்த இது தர்றாங்க, கடல் அரிப்பிலேருந்து பாதுகாக்கும் அப்படிங்கிற போது, அதாவது ஒரு நூற்றாண்டில் கால் யுகம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளையும் கடந்து பத்து ஆண்டுகள் கூடுதலாக. அதே மாதிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா இதோட பெயிண்டிங், இந்த பாதுகாப்பை பெயிண்டிங் அடிச்சுக்காங்க பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா இடத்துலையும் வந்து இது ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கைப்பிடியிலேருந்து எல்லா இடத்துலையும் வந்து இந்த மாதிரி ஒரு பேசிக் இது வந்து அங்கே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாலத்தோட ஒரு முழுமையான விளக்கத்தை வந்து நம்ம ஆயுதம் செய்வோம் அப்படிங்கிற சேனலில் கூட இந்த பாலம் வந்து அதை வந்து நான் பண்ணலை, அவங்க வந்து பண்ணியிருப்பாங்க. எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, நம்ம பாலம் வந்து சப்போஸ் அந்த அறநூற்றி ஐம்பது டன் எடை கொண்ட தூக்கு பாலம் மேலே போகும்போது ஜாம் ஆனால் என்ன பண்ணும், ஸோ அதெல்லாம் எப்படிலாம் ப்ரிகாஷன் பண்ணியிருக்காங்க, இன்ச்சு பை இன்ச்சாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு கிளியர் கட்டான ஐடியா கிடைக்கும். ஸோ அடுத்து நம்ம பாதுகாப்பு ஆணையர் ஒரு சில விஷயங்கள்லாம் சுட்டி காட்டியிருக்காருன்னா இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டியிருக்காரு. ஆனால் வந்து ரயில் இயக்கக்கூடாதுன்னு ஒரு சொல்லலை, ரயில் இயக்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்துருக்கு. அப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலம் வந்து ரயில் சேவைக்கு ஏற்றது. அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே ராமேஸ்வரத்துக்கு ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருக்கு. அதையும் ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு அப்புறம் வந்து ரயில் இயக்குங்க. ஸோ ரயிலோட வேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வந்து நீங்கள் ரயில் இயக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து மையப்பகுதியில் வந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கலாம். ஸோ இந்த இதெல்லாம் சரி பண்ணதுக்கப்புறம் சீனியர் இன்ஜினியரை வச்சு நீங்கள் வந்து மையப்பகுதியில் வந்து எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகமாக வந்து வேகத்தை வந்து உயர்த்திக்கலாம் அப்படிங்கிறதையும் அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அடுத்து முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது ஒரு சில குறைகள் வரதான் செய்யும். அந்த குறைகளை மட்டும்தான் அவர் நிவர்த்தி பண்ணியிருக்காரு. பாலம் போக்குவரத்துக்கு தகுந்தது இல்லை அப்படின்னா அவர் வந்து அதை அப்ரூவல் கொடுத்துருக்க மாட்டார். அதை வந்து ஃபஸ்ட்டு நினச்சிக்கணும் மக்களே. ஸோ இந்த பாலம் வந்து தரமானதாக கட்டப்பட்டுள்ளது, உறுதித்தன்மையோடு கட்டப்பட்டுள்ளது. ஸோ தினசரி பத்து ரயில்கள் சென்று வந்தாலும் ஒரு ரயிலுக்கு ஆயிரம் மக்கள் வீதம் பயணித்தால் பத்தாயிரம் மக்கள். ஸோ சுமாராக கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மூன்று லட்சம் மக்கள் இந்த பாலம் வழியாக பயணம் மேற்கொள்வாங்க. ஸோ எந்த ஒரு ச தனிநபராக இருந்தாலும், ஒரு அதிகாரியாக இருந்தாலும், ஸோ அரசியல்வாதியாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் மக்களோட உயிரோட வந்து இந்த மாதிரிலாம் இது பண்ண மாட்டாங்க. ஸோ பாலம் வந்து எந்த ஒரு இதுலேயும் வந்து தரம் குறைந்ததே கிடையாது. அந்த பாலம் வந்து இன்ச் பை இன்ச்சாக நம்ம வந்து அந்த லோடு டெஸ்ட் பண்ணும்போது, லோடு டெஸ்ட்னால் அந்த வண்டியை நிப்பாட்டி அந்த பாலத்தோட வளையும் தன்மை, அந்த அந்த வெயிட் நிற்கும் போது அந்த பாலம் எந்த அளவு வளையுது, ஸோ அதை பண்ணாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து பதினோரு வேகன்களில் ஜல்லி வேகன்களில் ஃபுல்லாக ஜல்லியை நிரப்பி பாலத்தில் அதிவேக ரயில் சோதனை ஓட்டம் நடத்துனாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு பெட்டிகள் தான் ஒரு ட்ரெயினுக்கு அதிகபட்சம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வச்சுக்கோங்களேன். ஸோ இருபத்தி ரெண்டு பெட்டிகள்னால் இருபத்தி ரெண்டு பெட்டிகளில் மக்கள் செஞ்சு பயணம் செய்யும் போது உள்ள எடையை விட இந்த லோடட், அதாவது ஜல்லிகள் நிரப்பப்பட்ட வேகன்களோட வெயிட் வந்து அதிகம். ஸோ அவ்வளோ வெயிட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இது பண்ணிருச்சு. அதுக்காண்டி வந்து அதாவது ஐநூற்றி நாற்பத்தஞ்சு கோடி ரூபா பட்ஜெட்டில் பாலம் கட்டினாலும் இதுக்காண்டி வந்து தனியாக வந்து ரயில்வே அந்த பாலம் கட்டுமானத்துக்கு மட்டும்தான் வந்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சு கோடி ஐநூற்றம்பது கோடி. இந்த டெஸ்டெல்லாம் வந்து ரயில்வே வந்து தனியாக வந்து செலவு பண்ணி பண்ணாங்க. ஸோ அதோட கணக்கெல்லாம் நமக்கு தெரியாது, அதெல்லாம் வந்து எங்கேயோ எவ்வளவோ இருக்கும். ஸோ மக்களோட பாதுகாப்பில் ரயில்வே வந்து இன்ச்சு பை இன்ச் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. அடுத்து அவர் குறிப்பிட்டிருக்கிறதுல முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாலத்தில் வந்து ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டருக்கு மேலே காற்று வீசினா ரயிலை இயக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. ஸோ பழைய பாலத்திலே வந்து நம்மளுக்கு ஐம்பதுல ஐம்பத்தைந்து கிலோமீட்டருக்கு மேலே காற்று வீசினா வந்து அந்த பாலத்தில் வந்து சிக்னல் கிடைக்காது, ரயில் இயக்கத்தை வந்து நிப்பாட்டிடுவாங்க. காரணம் என்னென்னா, நம்ம பாலத்தில் வந்து இங்கே வந்து ம இது ஆப்ரேட்டர், அதாவது மதுரையில இருந்தோ ஸோ பக்கத்தில் இருந்தோ ஏதோ ஆப்ரேட்டர் வந்து அந்த சிக்னல் இது பண்ணுற காற்றோட திசைக்கு ஏற்ற மாதிரி, அதாவது அனிமோமீட்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த அனிமோமீட்டர் காற்றோட திசைக்கு ஏற்ற மாதிரி ரயிலை இயக்கலாமா இல்லை ரயில் தொடர்ந்து போகலாமா போகக்கூடாது அப்படிங்கிறது வந்து சொல்லும். அதன் அடிப்படையில் தான் ரயில் இயக்கப்படும். ஸோ அதை வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு, காற்று அதிகமாக இருந்தால் ரயில் இயக்கப்படக்கூடாது அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து முன்னாடி இயக்க மாட்டாங்க. ஆனால் பல தடவை நம்ம நியூஸ் பார்க்குறோம், பாம்பன் பாலத்தில் அதிக சூறாவளி காற்றின் காரணமாக ரயில் சேவை நிறுத்தப்பட்டுள்ளது, மண்டபத்துடன் திருப்பி விடப்பட்டது, இந்த மாதிரிலாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் நினைவில் வச்சுக்கணும் மக்களே. இது ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்துருமா, நம்ம பாலத்தோட சிறப்பு பார்த்துருவோம். இந்த பாலம் வந்து அசா செங்குத்து தூக்கு பாலம், வெர்டிக்கல் லிஃப்ட் பிரிட்ஜ் அப்படிங்கிறது ஆசியா கண்டத்தில் எங்கேயுமே கிடையாது. ஸோ முதல் முறையாக இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டருக்கு நீளம் கொண்ட ஸோ இன்ஜினியரிங் மார்வல், அதாவது ஒரு நம்ம இந்திய ரயில்வேல நம்ம இந்தியாவிலே ஒரு வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பாலம் வந்து நம்ம இந்தியாவில் தான் முதல் முறையாக கட்டப்பட்டிருக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து அந்த நன்மையெல்லாம் எடுத்து யாரும் பேச மாட்டேங்கிறீங்க, ஏன்னு தெரியல. ஸோ அந்த பாலம் தரைக்குறைவாக இருந்தால் அவர் வந்து அனும ரயில் இயக்கவே அனுமதி கொடுத்துருக்க மாட்டார், நல்லா தெரிஞ்சுக்கணும் சரியா. ஸோ அதனால் ஒரு விஷயத்தை பேசும்போது அது மற்றவங்களுக்கு எப்படி பாதிப்படையும். ஸோ யாராக இருந்தாலும் சரி, அந்த பாலத்தில் நம்ம ஒர்க் பண்ண சின்ன ஒரு மடிமட்ட ஒர்க்கர்ஸ்லேருந்து மேம், அதாவது அதிக அந்த டிசைன் போட்டது எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். ஒரு நல்ல விஷயத்தை அதிகமாக பேசுங்கன்னா பேச மாட்டேங்க. ஒரு பாலத்தோட சிறப்புகள் எவ்வளவோ இருக்குது, அதை பற்றி பேச மாட்டேங்க. ஒரு கெட்ட விஷயத்தை எவ்வளோ விஷயம் பேச முடியுமோ அப்படிலாம் பேசுகிறீங்க. ஸோ வந்து இதுக்கான விளக்கம் வந்து ரயில்வே கொடுத்துருச்சு. அதை தான் வந்து நான் வீடியோவில் ஏ ஓப்பனிங்லேயே சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நம்ம நாட்டில் உள்ள புதிய கட்டமைப்புகளை வரவேற்போம். நம்ம நாடு வந்து வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கு. ஸோ அதை நினச்சி பெருமைப்படுவோம். என்றைக்குமே வந்து நம்ம நாட்டோட வளர்ச்சியில் முக்கியத்துவம் இருப்பாங்க. ஒரு சில மிஸ்டேக் இருந்தாலுமே அதை வந்து அவங்க சரி பண்ணிடுவாங்க. ஸோ ம லட்சக்கணக்கான மக்கள் பயணம் செய்ய போகிறதுல வந்து அலட்சியமாக இருக்க மாட்டாங்க. நம்ம நாட்டோட பெருமையை வந்து ஒரு சிலர் வந்து பெருமையாக பேசாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் வந்து தவறாக பேசாதீங்க கண்டிப்பாக. ஸோ வந்து இந்த ஒரு பாலம் வந்து நம்ம நாட்டில், அதாவது உலகமே திரும்பி பார்க்கும் விதமாக தான் நம்ம இதை வந்து கட்டியிருக்கோம். அதை வந்து நினைவில் கொள்ளுங்கள். நான் வந்து இந்த காணொலி வந்து எந்த ஒரு அரசியலோ எந்த ஒரு இதோ பதிவு பண்ணி பதிவு பண்ணல. ஸோ அதை வந்து அந்த மாதிரி விமர்சனங்களை தவிர்த்துருங்க. நான் ஒரு இந்தியன் அப்படிங்கிற இதில் தான் இந்த ஒரு காணொலியை வந்து பதிவு பண்ணுறேன், ஓகேவா? இந்த ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்காம ஒரு அறிக்கையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு ஒரு டீம் அமைச்சிருக்காங்க. அந்த டீம் வந்து கூடிய சீக்கிரமாக வந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணி இது பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி நம்ம விமர்சனம் பண்ணவங்களாம் எப்படியெல்லாம் பண்ண போகிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. ஸோ இருந்தாலும் இந்த ஒரு காணொலி பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் போடுங்க. ஜெய் ஹிந்த். Thanks for வாட்சிங்.